ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? ரங்கேஷிது சரண பங்கஜயோ பஜந்தி ரக்ஷா பிரசாதன விகல்ப சகாம் அவஸ்தாம் மான்யாகிருதி மான்யா மான்யாகிருதி நிவிசசே மணிபாதரக்ஷே மத்யே பரிச்சத விபூஷண வர்கயோः த்வம் ரங்கேசிதுः சரணபங்கஜயோः பஜந்தி ரக்ஷா பிரசாதன விகல்ப சகாம் அவஸ்தாம் மான்யா ஆகிருதி. அதை சேர்த்து மான்யாகிருதி நீ விச நீ விசசே நீ விசசே மணிபாதரக்ஷே மத்தியே பரிச்சத விபூஷண வர்க்கயோகோ துவம். வித்தியாசமான ஸ்லோகம் பாருங்க. மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷையே துவம் தேவரீர் மான்யா போற்றுதற்குரிய எல்லாராலும் அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய கொண்டாடக்கூடிய ஆகிருதி திருமேனியை உடையவர். துவம் தேவரீர் பரிச்சத விபூஷண வர்க்கயோகோ பெருமானை அலங்கரிக்கும் ஆபரணங்களுக்கான கோஷ்டியின் நடுவே நிவசிசே நிவ சாரி நிவி சசே இருக்கிறீர். இந்த பரிச்சதன்னா சாதாரணமாக சுமையான அர்த்தம். சுமையாக இருக்கிற விபூஷணங்களுடைய கோஷ்டியில் இருக்கிறீர் அப்படின்னு சுமைன்னு நம்ம சொல்ல வேண்டாம். அது பெருமானை அலங்கரிக்கும் ஆபரணங்களுக்குள்ள அந்த கோஷ்டியின் நடுவே நீர் இருக்கிறீர். அர்த்தமாக உங்களுக்கு? மணிபாத ரட்சையே தேவரீர் போற்றுதற்குரிய திருமேனி உடையவர். பெருமானை அலங்கரிக்கும் ஆபரணங்களுக்கான கோஷ்டியில் நடுவே இருக்கிறீர். ரெண்டாயிரத்தி இப்போ இப்போ மூணாவது சரண பங்கஜயோ சரண பங்கஜயோகோ பெருமானது திருவடித்தாமரை இணைகளை ரக்ஷா காக்கும் சாதனமா பிரசாதன விகல்பசகாம் அல்லது அழகுபடுத்தும் சாதனம். இந்த பிரசாதன அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அழகுபடுத்தும் சாதனம். அது விகல்பன வித்தியாசம் சகாம், அதனால் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறான். அல்லது அழகுபடுத்தும் சாதனமா என்ற வித்தியாசம் காண முடியாத அவஸ்தாம் பஜந்தி நிலையில் இருக்கிறீர். மூணு குவாலிட்டி சொல்கிறார். நீர் எல்லோராலும் எல்லோராலும் போற்றக்கூடிய திருமேனியை உடையவர் ஒன்று. அதுக்கப்புறம் ஆபரண கோ பெருமானை அலங்கரிக்கும் ஆபரண கோஷ்டியில் இருக்கிறீர். ஆனால் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் பெருமானுடைய திருவடியை காக்கும் தொழிலில் இருக்கிறீரா, இல்லை பெருமானை அலங்கரிக்கும் தொழிலில் இருக்கிறீரா? அந்த மாதிரியான நிலையில் இருக்கிறது. இதுதான் பொதுவான அர்த்தம் ஆகிடுது. புரிஞ்சுங்களா? இப்போது ஒரு இன்னொரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தை அப்படியே போடுறேன், உங்களுக்கு இது இன்னும் புரியும்னு நினைக்கிறேன். ரத்னக்கற்கள் பதிக்கப்பட்ட பாதரட்சையே அனைவராலும் கொண்டாடத்தக்கதான உருவம் உள்ள தேவரீர் ஸ்ரீரங்கநாதனின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை காப்பதற்காக உள்ளீரா அல்லது ஆபரணமாக உள்ளீரா என்ற சந்தேகம் எழுகிறது. இப்படியாக இரண்டிற்கும் ஏற்ற நிலையை கொண்ட எம்பிரானது குடை போன்ற சாதனங்கள் வரிசையிலும் வரி வரிசையிலும் ஆபரணங்கள் வரிசையிலும் தேவரீர் உள்ளீர். இது ரெண்டாக போட்டிருக்காங்க, இந்த ஆபரண வரிசை சாதனங்கள் வரிசை அப்படின்னு. இந்த அர்த்தம் உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே இருக்கிறதுல பதத்துக்கு இப்போ தான் அர்த்தம் போட்டிருக்கு. ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். இப்போ ரங்கேஷிது சரண பங்கஜயோ பஜந்தி ரக்ஷா பிரசாதன விகல்ப சகாம் அவஸ்தாம் மான்யாகிருதி நிவிசசே மணிபாதரக்ஷே மத்தியே பரிச்சத விபூஷண வர்கயோ த்வம். இது வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஸ்லோகம். எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இதே மாதிரி தான். அங்காந்தரேஷு நிகிதானி அகிலானி காமாம் பர்யாயகல்பன சகானி விபூஷணானி நித்யம் முகுந்த பதபத்ம தலானுரூபம் நைபத்யம் அம்ப பவதி நயனாபிராமம். அங்காந்தரேஷு நிகிதானி அகிலானி காமம் பர்யாயகல்பனசகானி விபூஷணானி நித்யம் முகுந்த பதபத்ம தலானுரூபம் நைபத்தியம் அம்ப பவதி நயனாபிராமம். இந்த நயனாபிராமம்னா கண்களுக்கு விருந்தாக இருக்கிறீர்னு அர்த்தம். இங்கே அம்பன்னு கூப்பிடுறார் பாதுகா தேவியை, அம்பன்னு கூப்பிட்டு அம்ப பாதுகா தேவியை. அங்காந்தரேஷு நிகிதானி பெருமானின் அங்கங்களை அழகு செய்யும். அகிலானி விபூஷணானி எல்லாவித ஆபரணங்களையும் காமம் தம்முடைய இச்சைக்கேற்ப பர்யாய கல்பன மாற்றி மாற்றி அணைய சகானி வசதி உண்டு. பெருமானுடைய அங்கங்கள்லாம் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். கையில் இருக்கிற வளைய தோளில் போட்டுக்கலாம், அப்படி புரிஞ்சுக்கோங்க. இல்லை பல வளைகள் இருக்கும் போட்டுக்கலாம். அது மாதிரி பெருமானுடைய ஆபரணங்களை எல்லாம் மாற்றி வெவ்வேறு ஆபரணத்தை அணியலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான். ஆனால் பாதுகையை இவ்வாறு மாற்று மாற்றி அணிய முடியாது. பாதுகை காலில் ஒண்டி தான் இருக்கும். கரெக்டாக. பவதி தேவரீர் நித்தியம் எப்பொழுதும் முகுந்த பத பத்ம தலானுரூபம் நைபத்தியம். நைபத்தியம்னா ஆபரணம்னு அர்த்தம். முகுந்த பத முகுந்த பதபத்ம தலானுரூபம் முகுந்தனின் திருவடித்தாமரைகளின் வடிவுக்கு ஏற்ற அலிகன அணிகலனாய் இருப்பதோடு. கரெக்டாக பெருமாளுடைய காலுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அந்த வடிவுக்கு ஏற்ற அணிகலன், அந்த நைபத்தியம்ங்கிறது அணிகலன், அணிகலனாய் இருப்பதோடு நயனாபிராமம் கண்களுக்கு விருந்தாகவும் இருக்கிறீர். மற்ற ஆபரணங்களுக்கும் பாதுகைக்குள்ள வித்தியாசம், ஆபரணங்களை மாற்றி மாற்றி அணியலாம். ஆனால் பாதுகையை திருவடியில் மட்டும்தான் அணிய முடியும். அதனால் கடைசியில் எழுதியிருக்கிற மாதிரி திருவடித்தாமரைகளின் வடிவுக்கு வடிவிற்கு ஏற்ற அணிகலனாக இருப்பதோடு கண்களுக்கு விருந்தாகவும் இருக்கிறீர். இந்த இடத்துல ஒரு ஸ்லோகத்தை ஞாபகப்படுத்திக்கலாம் நம்ம. இந்த பிரபத் விஷ் வெங்கடேச பிரபத்தியில் பதிமூணாவது ஸ்லோகம் இப்படி வரும். அம்லான ஹிருஷ்ய தவநீதல கீர்ண புஷ்பம் ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராபரணாயமானம் ஆனந்திதாகில மனோ நயனௌ தவைத்தோ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. அந்த இடத்துல பெருமானுடைய திருவடியை சொல்கிறார். வெங்கடாத்ரி சிகராபரணாயமானம், இந்த வெங்கடம் என்கிற சிகரத்துக்கு ஒரு ஆபரணமாக இருக்கான் பெருமாளுடைய திருவடி. அதுக்கு மேலே ஆனந்திதாகில மனோ நயனௌ தவைத்தௌ, கண்களுக்கு மருந்து மனதுக்கு இனிமையாக இருக்கிறது பெருமாளுடைய திருவடி. அப்படிப்பட்ட வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்தி. இந்த ஆனந்திதாகில மனோ நயனௌ தய தவைத்தவுங்கிறதுக்கோசரம் தான் ஏன் சொன்னேன் இங்கே நயனாபிராமம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கார். அதுக்கு மேட்சாக இருக்கிறதுனால அந்த ஸ்லோகத்தை சொன்னேன். இப்போது இன்னும் இன்னும் எளிதாக சொல்லணுன்னா அப்படி இருக்கு. எளிதாக சொல்ல வேண்டுமானால் ஸ்ரீரங்கநாதனின் மற்ற அவயவங்களின் ஆபரணங்கள் வெவ்வேறாக உள்ளன. அந்த அவயவங்களில் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு ஆபரணங்கள் அணி அணிவிக்கப்படுவதை அந்தந்த அவயவங்கள் ஏற்றுக்கொள்கின்றன. கரெக்டா? ஆனால் தாமரை மலர் போன்ற மென்மையான திருவடிகளுக்கு ஏற்றதாகவும் காண்பவர்களின் கண்களுக்கு இனிமையாகவும் உள்ள தீ தேவரீரை தவிர மற்ற எதனையும் அத்திருவடிகளுக்கு அணிவிக்கப்பட இயலாது. அதாவது திருவடிகளில் பாதுகையை தவிர வேறு எதையும் வேறு எதையும் அனுபவிக்க அணிவிக்க இயலாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட மெசேஜின்னு புரிஞ்சுக்கலாம். புரிய புரிய வச்சுட்டா நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? அங்காந்தரேஷு நிகிதானி அகிலானி காமம் பர்யாய கல்பசகானி விபூஷணானி நித்யம் முகுந்த பதபத்மதலானுரூபம் நைபத்யம் அம்ப பவதி நயனாபிராமம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.